நாம் இப்போ சாதத்தில் சந்து களி நெரிப்பது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தண்ணி ஒரு குண்டாவில் தண்ணி வச்சுக்கலாம். அரிசி வேகட்டும். இன்னொரு குண்டாவில் நம்ம பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு பருப்பை எடுத்துக்கலாம். பருப்பு வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இப்போ காஞ்ச ஒலையில் அரிசியை சாதத்தை கொட்டிட்டோம். இப்போ சாதம் நல்லா வெந்து வருது. இந்த மாதிரி வேகட்டும். சாதம் வெந்ததும் இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கொஞ்ச நேரம் மூடி வச்சிடுங்க, அப்படியே குமுங்கட்டும். இப்போது கேஸை ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சு வேர்க்கடலையை அதில் போட்டுக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி வருண்டதும் கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நான் புடச்சி மிக்சியில் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கேஸை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. தேவையான அளவு சர்க்கரை கொட்டிக்கோங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. உங்களுக்கு வெல்லம் வேணும்னா வெல்லத்தில் சேர்த்துக்கலாம், சர்க்கரை வேணாலும் சர்க்கரையில் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி பாகு கொதி வந்ததும் நாம் ஒரு கம்பி பதம் அளவு வந்ததும் நாம் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வேர்க்கடலையை கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். அதை இந்த மாதிரி நம்ம களி கலாறுற மாதிரி இந்த மாதிரி கலாரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலாரி எடுத்துக்கலாம். பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. இப்போ நாம் இதை எடுத்து அந்த இதில் போடலாம். இப்போது நாம் இந்த மாதிரி உருட்டி இதுக்குள்ளே இந்த மாதிரி போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. இந்த மாதிரி வாழைப்பட்டையை விட்டு நாம் அந்த சரி இப்போ நாம் சாதத்தில் சந்துக்களி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், பாருங்கள் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாருங்கள், உங்களுக்கு இன்னொரு முறை கூட நான் செஞ்சு காமிக்கிறேன்.
பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ சூடான சந்துகளி ரெடி ஆயிடுச்சு. இதை நாம் எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம்.
எங்கள் வீட்டு குழந்தை சாப்பிடுது. அந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.